அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான சிவராத்திரி ஆஃபர், மகா சிவராத்திரி வரப்போது பிப்ரவரி மாதம். சிவராத்திரியை முன்னிட்டு நாம் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். உங்கள் அத்தனை பேருக்கும் அது தெரியும். எங்களது உணவு தானத்துக்கு உண்டான செலவுகளை சமாளிக்கிறதுக்கு ஆனந்தஒளி டிரேடர்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கி நாங்களே சில அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆன்மீக பொருட்களில் ஒரு மூன்று பொருட்கள் ஒரு ஆஃபரில் நான் தரப்போகிறேன். இந்த பிப்ரவரி மாத ஆஃபர், சிவராத்திரி ஆஃபர். ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர்னு ஒரு அருமையான ஆஃபர் கொடுத்துருந்தேன். முப்பதாம் தேதி, ஜனவரி முப்பதாம் தேதி வரை அந்த ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபரில் வாங்கக்கூடியவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற குபேர ஸ்லோகத்தையும் குபேர பூஜை செய்யும் முறையும் தை அமாவாசை முடிஞ்சு சொல்லித்தர போகிறேன். இந்த ஆடியோவில் நான் தர ஆஃபர் பிப்ரவரி மாதத்துக்கான ஆஃபர். இந்த ஆஃபர் என்ன தெரியுமா? காசு தரப்போறேன் உங்களுக்கு. ஒரே ஒரு காசு கொடுக்க போறேன். எப்பேற்பட்ட காசு தெரியுமா? மகாலட்சுமி தாய்க்கு அடியேன் தனிப்பட்ட முறையில் செய்யும் யாகம். ஒரு மாதத்துல சில குறிப்பிட்ட திதிகளில் சில குறிப்பிட்ட நேரத்தில் என்னுடைய தாய்க்கு என்னுடைய ஞான பீடத்தில் தனிப்பட்ட முறையில் நான் யாகம் வளர்த்துவேன். அது வந்து எங்களது தனிப்பட்ட விஷயத்துக்காக. அந்த யாகத்தில் நாணயங்கள் கொண்டு தான் அம்மாவுக்கு நாங்கள் அர்ச்சனையே பண்ணுவோம். அந்த நாணயத்தில் ஒரு நாணயம் இந்த சிவராத்திரி தொகுப்பு வாங்கக்கூடியவங்களுக்கு தரப்படும். அந்த நாணயம் பல லட்சம் மந்திரங்கள் உருவேற்றப்பட்ட நாணயம். அந்த நாணயத்தை என்ன பண்ணணும்? பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்களா? தினமும் விளக்கேற்றுவீங்க. அதில் ஏதாவது ஒரு விளக்கில் போட்டு வச்சிடணும். அது அப்படியே இருக்கணும். எண்ணெய் தீர தீர ஊற்றிக்கோங்க, திரியை மட்டும் மாற்றிக்கோங்க. ஆனால் அந்த நாணயத்தை எடுக்கக்கூடாது. பிப்ரவரி மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு விளக்கில் அந்த ஒரு நாணயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதுவும் எங்களது ஆனந்தஒளி மூலிகை தீப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்ற போறீங்க. மகா அற்புதமான மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்துக்கு நீங்கள் ஆளாவீர்கள். ஈசனின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த சிவராத்திரி தொகுப்புல மூணு பொருள் கொடுப்பேன். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் ஒரு லிட்டர் தருவேன். அற்புதமான வரலட்சுமி பூசு மஞ்சள் நூறு கிராம் கொடுப்பேன். ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் கால் கிலோ கொடுப்பேன். இந்த மூணு பொருளுமே உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கரெக்டாக வரும். ஒரு மாதத்துக்கு உங்கள் வீட்டுக்கு இந்த மூணு பொருளுமே கண்டிப்பாக தேவை. இதில் குறிப்பாக இந்த ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் இருக்கு இல்லைங்களா, இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். தினமும் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கலக்கணும்.
வாரத்தில் எப்பெல்லாம் வீடு துடைக்கிறீங்களோ வீடு துடைக்கிற தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் கலக்கணும். உங்கள் வீடே அஷ்டலக்ஷ்மிகள் குடியிருக்கும் கோயிலாக மாறும். அதே போல தான் வரலட்சுமி பூசு மஞ்சள், பதினான்கு அற்புதமான ஆயுர்வேத பொருட்களை கொண்டு தயாரித்த மஞ்சள். அதை பெண்கள் நீங்கள் தொடர்ந்து உங்கள் முகம் பூசுவதற்கு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் முகம் தெய்வீகத்துடன் காட்சி தரும். அடுத்தது நம்மளுடைய ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்கள் மற்றும் அற்புதமான தெய்வ மூலிகைகளுடைய சங்கமம் இந்த எண்ணெய். இந்த அற்புதமான மூணு பொருளை உங்கள் வீட்டுக்கு ஒரு மாத தேவைக்கு சிவராத்திரி தொகுப்பாக நான் தரப்போகிறேன். இதனுடைய விலை எட்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். நீங்கள் எந்த முகவரிக்கு அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா தபால் மற்றும் பேக்கிங் செலவு தனியாக சொல்லுவேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. எந்த முகவரிக்கு அனுப்பணும்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. இந்த ஆஃபர் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. நான் தரக்கூடிய நாணயம் உங்கள் வாழ்க்கையில பொருளாதார விடுதலைகளை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகின்றது. ஒரே ஒரு தகவலை சொல்லிட்டு நான் இந்த ஆடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். அன்பு சொந்தங்களே, தீப எண்ணெய், ஐஸ்வர்ய தூபம் மற்றும் வரலட்சுமி பூசு மஞ்சள், இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் தான். உங்கள் வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவையான பொருள். இந்த பொருள் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்குறதன் மூலமாக இதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறு தொகை ஒரு சில உயிர்களுக்கு சாப்பாட்டுக்காக உதவும். அன்ன சேவாவுக்கு நிதி திரட்ட தான் நான் இந்த பொருளாம் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த அற்புதமான சிவராத்திரி தொகுப்பு தேவைப்படுவோர் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மனம் இருந்தா, முடிஞ்சா இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நாங்கள் வாட்ஸ்அப்பில் தரக்கூடிய டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. எங்களது அன்ன சேவாவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆஃபரை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.